அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்திற்கு guru பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய தன்னுடைய பார்வையால ஒன்பதாம் பார்வையால guru சூரியனை இணைக்கிறாரு. உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த வந்து பாத்தீங்கன்னா இணைக்கிறாரு. இது எப்படி இருக்க போகுது? கும்பம் ஏழரை சனியிலிருந்து மீண்டு வெளியே வந்து இன்னைக்கு ராசிக்கு ரெண்டுலயே ராகு. இதற்கு மேல வாழ்க்கையில கடினமான ஒரு மன சுமைகளோ மனக்குறைகளோ வந்ததே இல்லைங்க. கஷ்டத்திலேயே வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. யாரோடைய ஆதரவுமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு இல்லவே இல்லை. ஆனா எப்படி பேசுறாங்க வெளியெல்லாம், உனக்கு என்னப்பா நீ ஜம்முன்னு தானே வாழ்ந்துட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் வெளியே பேசிட்டு இருந்தாங்க. இருக்காலும் மனசுல ஆயிரம் கனவுகள் கற்பனைகளோடு எப்பவுமே கும்பத்தை பொறுத்தவரையும் மகர மாதிரி இருக்க மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே எப்பவுமே இந்த பிரம்மாண்ட கனவு சிந்தனைகள் இதெல்லாம் ஏங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு பதினொன்னாவது வீடு. இங்கு சனீஸ்வர பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறார். எப்பவுமே தன்னுடைய மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு செல்லமா இருக்க வீடுன்னு சொல்லலாம். அப்ப மகரம் கும்பம் ரெண்டுமே சனீஸ்வர பகவான் தாங்க. கும்பத்துல மட்டும்தான் ஒரு மூலத்திரிகோணம் பலம் பெறார். அப்புறம் என்னதான் ஏழரை சனியா இருந்தாலுமே ராசியில சனீஸ்வர பகவான் ராசிநாதனா வர்றது ஒரு யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக யோகம். என்ன இன்னைக்கு அந்த யோகத்தை மத்தவங்க அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துட்டாரு. நமக்கு வந்து உங்களுக்கு கஷ்டம், மத்தவங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கு வருத்தம், உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு எல்லாம் சந்தோஷம். இந்த மாதிரிதான் ஒரு ஒரு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்துட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எல்லாரையும் ஆட விட்டு நீங்க இன்னைக்கு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல துளியுமே பிரச்சனை இல்லாத இடத்துல எல்லாம் நீங்க போய் நிறைய விஷயத்துல பிரச்சனைகள்ல மாட்டி இருக்கிறது. இன்னைக்கு ஏழரை சனியை பார்த்து பயந்து நடுங்கிறது எப்ப எப்படி கடகத்துக்கு இருக்கு அந்த மாதிரி இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம சனி வந்து உங்களுக்கு கும்பத்துல இருக்கு. இருந்தாலுமே அந்த என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அதையெல்லாம் விட்டுட்டு எப்பவுமே மீண்டு முதல் மாதிரி வெளியே எழுந்திருச்சு வருவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வருவீங்க. ஏன்னா கும்பத்தை பொறுத்தவரையும் அவ்வளவு சீக்கிரம் ஒரு முயற்சிகள் எல்லாமே கைவிடவே விடாது. எப்படி சிம்மத்துக்கு இணையான கும்பம் சொல்றோம் ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ராசி ஏழாவது ராசியை பிரதிபலிக்கும். அப்போ இங்க ஏழாவது வீடு சிம்மமா இருக்கிறதுனால என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே வாழ்க்கையில வந்து ஜெயிக்கக்கூடிய ராசி நம்ம கும்பராசி. இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் தாமதமாக இருந்தாலுமே இதுல இருந்தெல்லாம் நாங்க வெளியே மீண்டு வெளியே வந்துருமா. சனீஸ்வர பகவானை பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்குங்க. எனக்கு எங்களுக்கு கூட guru பார்க்கும்போது கூட அந்த அளவுக்கு பெருசா தொந்தரவுகள் தரல. ஆனா இன்னைக்கு முழுவதுமே அவரை பார்த்து நய பயந்து நடுங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இறுதி கட்டத்துல இருக்கிறதுனால எப்பா போனா போதும். அடுத்தது பாருங்க ராசியை நோக்கி ராகு வர்றாரு. அப்ப ரெண்டு சிங்கத்துக்கு நடுவுல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகளை வாழ்க்கை ஃபுல்லாவே இந்த ரெண்டரை வருஷமாவுமே பிரச்சனைகளுக்கு நடுவுல உங்களுடைய பொழுதை டெய்லி நீங்க ஓட்டிட்டு இருக்கிற மாதிரி கழிக்கிற மாதிரி தான் ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இன்னைக்கெல்லாம் சனீஸ்வர பகவானை பாக்குறதுக்கே பயப்படுறீங்க, முகத்தை பார்த்து சாமி கும்பிட்றதுக்கே பயம். அந்த அளவுக்கு மனதளவிலையும் உடல் அளவிலையும் பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இந்த கும்பத்துக்கு வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, மேஷத்துல போய் சனி நீசமா இருக்கக்கூடிய வீட்டை பாக்குறாரு. அப்ப கும்பத்துக்கு மூணாவது வீடு மேஷம். முயற்சி எல்லாம் எங்கீங்க? முயற்சியெல்லாம் நீங்க பண்றீங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. துவண்டு போய் இன்னைக்கு ஏதோ நடந்தா அதுபடி நடக்கட்டும் அப்படிங்கிற இந்த கம்பீரமா நடக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்கு கும்பத்துல இருக்கு. இதுதான் இந்த ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. கு guru பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோக்கா பெரிய யோகஸ்தானம்னு சொல்ல முடியாது. சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறாரு. இருந்தாலுமே அந்த அளவுக்கு ஒரு பெருசா ஒரு நல்லது பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. பொருளாதாரத்துல உயர்ந்தமா இல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரம் குறிக்கக்கூடிய இடத்துல ராகு, ராசிக்கு அஷ்டமத்துல கேது. இதுக்கு மேல ஒரு வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கா இல்லையான்னு கேள்விக்குறி. அந்த அளவுக்கு தான் ஓடிட்டு இருக்கு நம்மளுடைய கும்பத்தோடைய நிலைமை. இது எல்லாம் மாறக்கூடிய காலங்கள் வருமா அப்படின்னு மனசுக்குள்ளார ஆயிரம் கேள்விகள் இருந்தாலுமே நிச்சயமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரிக்கு மேல பதினஞ்சாம் தேதிக்கு மேல guru பகவானுடைய பார்வையில சூரிய பகவான் பயணிக்கிறாரு. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பார்வையில வந்து சூரியனை கனெக்ட் பண்ணுவாரு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோச்சாரம் அமைஞ்சிருக்கு. இது எப்படி இருக்க போகுது? கும்பத்துக்கு ஏழாம் அதிபதி பார்வையில guru வராரு. நிறைய மாற்றங்கள் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்க கும்பத்துக்கு சனீஸ்வர பகவான் பாரு இறுதி கட்டத்துல, அதாவது கார்னர்ல இருக்காரு, கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காரு. அப்ப இந்த நேரத்துல எங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்பதான் போதும்னு மூச்சு விடுற அளவுக்கு எங்களுடைய சுச்சுவேஷன் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இதுல இருந்து எல்லாமே வெளியே வந்துருமா அப்படின்னு நீங்க கேட்கறது, மனசு பதறது எனக்கு நிச்சயமாக கேக்குது. இனி எப்படி இருக்க போகுது? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டுல ஏழாம் அதிபதி மறையறாரு. அப்படி மறையறதுனால குருவோடைய பார்வை பெறாரு. அப்ப முதல் தர யோகமாக திருமணம். எங்களுக்கு ரொம்ப வருஷமாக நாங்க வரன் பார்த்து பார்த்து சடைஞ்சு போய் விட்டுட்டோங்க. இதுக்கு மேல நடந்தா என்ன, நடக்காட்டி என்ன, கடவுளே இருக்கிறாரு துணை, அதுக்கு மேல நடக்கட்டும், அவர் விட்ட பாடு அவர் எப்ப கொடுக்குறாரோ அப்ப கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நடத்தி நடத்தி அதாவது அடுத்த ஸ்டேஜுக்கே போக மாட்டேங்குது, ஒரு வழி ஆகிற மாதிரி இருக்குது, எதுவுமே இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா எங்களுக்கு எல்லாமே இருக்குது, ஏன் திருமணம் அப்படிங்கிறது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சு இன்னைக்கு பாருங்க, ராசியில உட்காந்து ஏழாம் இடத்த சனீஸ்வர பகவான் பாக்குறாரு. நீங்க வந்து வலுக்கட்டாயமா வரன் பார்த்தாலுமே ப பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், இப்ப வேண்டாம் எனக்கு பாக்கிறதா பிடிக்கவே இல்லை, அல்லது ஏதாவது ஒண்ணு பார்க்க போனா போறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ரெண்டு பேரும் தட்டி தட்டி விடுவாங்க. இதெல்லாமே சனீஸ்வர பகவான் பண்ணிட்டு இருக்காரான்னு கேட்டீங்கன்னா எஸ், ராசியிலே இருக்கும்போது நமக்கு ஒரு மேல ஒரு விருப்பம் வெறுப்பம் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாரு. இன்னைக்கு குருவோட பார்வையில சூரியன் பயணிக்கிறதுனால இது எல்லாத்தையும் தாண்டி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வழி ஒதுங்கி சனீஸ்வர பகவான் நிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நிப்பார். அதனால திருமணம் அவங்க வீட்டுல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு இந்த கோச்சார காலம் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நான் அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்புகள்ல இருக்கேன், நான் அடுத்தடுத்து பதவிக்கு போகணும், கோயில்ல நான் இருக்கேன், இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போவானா நிறைய பதவிகள் வகிக்கணும், அதனால பொருளாதாரத்தை எனக்கு ஈட்டணும். ஏன்னா இந்த guru சூரியன் அப்படிங்கிறத sivaraja yogam தான். அப்ப நிச்சயமா இது பேரும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்துல இருந்துச்சுன்னா உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசா புத்தி இதுவே இருக்கும் பட்சத்துல இது ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். தனிப்பட்ட வளர்ச்சிகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல குழந்தை பேரு, நான் குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், குழந்தை செல்வம் வேணும், எங்க போனாலும் ஏதாவது ஒண்ணு குழந்தை இல்லையா குழந்தை இல்லைன்னு கேட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்காங்க. இருந்தாலும் எனக்கு இத்தனை நாளா பெருசா தோணல, இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தோணுது. ஏன்னா எப்பவுமே guru பார்வையில சூரியன் பயணிக்கும் போது மட்டும்தான் நம்ம குழந்தைக்காக நம்ம வாழணும் அப்படிங்கிற வாழ்க்கை வேணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை கொடுக்கும். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் குழந்தை பேருக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெளி என்னுடைய பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஏனோ தானோன்னு இருக்காங்க. இந்த ரெண்டு மூணு வருடங்களாகவே அப்படிதான் இருக்காங்க. இந்த மனதளவுல உடல் அளவுல ரொம்பவே மா- பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. எங்களோட வீட்டுல சொன்ன பேச்சு யாருமே கேட்கறது இல்ல, ஏனோ தானோன்னு குடும்பம் போகுது. எப்பவுமே ஏழரை சனி இல்லை ஆறு எட்டு தசா புத்தி நடக்கும்போது நம்ம என்னதான் சொன்னாலுமே வந்து பிரேயர்ஸ் பண்ணாலுமே சில சமயம் கேட்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்காது. அந்த மாதிரி யாரு சொல்றது யாருமே கேட்கறது இல்ல, குடும்பம் தன்னிச்சையாக போயிட்டே இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பிரச்சனைகள் எல்லாமே எங்களுக்கு தீருமா, தீர்றதுக்கு guru பகவான் அருள் புரிவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அருள் புரிவாரு. அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், நான் கோயிலுக்கு போகலாம்னு நினைச்சிட்டே இருக்கேன், ரொம்ப மாசமா நினைச்சிட்டே இருக்கேன், என்னால போக முடியல, பயணம் பண்ண முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா தட்டு தடுமாறி போயிட்டே இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல aanmeegam பயணமோ இல்லை வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போறது, அதே போல குலதெய்வ கோயிலை வழிபாடு பண்றது, இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது நான் குலதெய்வ கோயிலுக்கே போய்க்கலான் இருக்கேன், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட இடத்துலயே நான் வசிக்கலான் இருக்கேன், என்னுடைய பூர்வீகத்துக்கு போகலான் இருக்கேன். இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாத்துக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ணுமா, நாங்க நிச்சயமா ஜெயிக்க முடியுமா, நாங்க சாமி கும்புறதே கிடையாது, பூர்வீகத்தை மறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, இன்னைக்குதான் பூர்வீகத்தை பத்தி ஞாபகம் வருது. ஏன்னா guru பார்வையில சூரியன் பயணிக்கும் போது நிச்சயமாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகத்தோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அப்ப இதெல்லாமே நல்லபடியா சுமூகமாக போகுமா, வாழ்க்கையே அடியோடு மாத்தக்கூடிய நேரம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய வாய்ப்புகள் வருவதற்கும் அந்த வாய்ப்புகளை நீங்க தக்கபடி பயன்படுத்துவதற்குமே இந்த நேரம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். ஏறக்குறைய சனீஸ்வர பகவான் நகர்ற ஸ்டேஜுக்கு போயிட்டார். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க யோசிச்சு ஒரு ஒரு விஷயங்களும் நீங்க எடுத்து ஆரம்பிக்கும் போது இத்தனை நாள் இல்லாத சக்சஸ், இத்தனை நாள் இல்லாத வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே இனி உங்களுடைய ராசிக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக காத்துட்டு இருக்கு. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கோள்களுடைய சாரத்தை பொறுத்து நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.